மிகச்சிறந்த காப்புச் செய்யுள் ஸ்ரீமத் ராமாயணத்தில் அது எவ்வாறு மிகச் சிறப்பாக ஸ்ரீமத் பாகவதத்திற்கும் பொருந்தி அமைந்திருக்கின்றது. இந்த சமயத்தில் கம்ப ராமாயணத்தை எழுதும்போதே கம்பர் எந்த அளவிற்கு மிகச் சிறந்ததாக இருக்கக்கூடிய ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய முதல் செய்யுளையே தமிழாக பயன்படுத்தியிருக்கின்றார் என்பதை நாம் காண்போம். உலகம் யாவும் தாமுல வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையர் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. யார் படைத்து காத்து அழிக்கின்றாரோ, இதை எல்லாவற்றையும் விளையாட்டுகளை செய்கின்றாரோ, அப்படியாப்பட்ட அந்த தலைவருக்கு நான் சரண் புகுகின்றேன் என்று அந்த அர்த்தமாக இதையே ஸ்ரீமத் பாகவத்தில் நாம் காணலாம். ஒரே வார்த்தையில் ஜன்மாதி ஜன்மாதி என்று சொல்லும் பொழுதே படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று மூன்று மூன்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடிய பகவானை இறுதியில் சொல்லும் பொழுது சத்தியம் பரம் தீமகி, அப்படியாப்பட்ட பகவானுக்கு என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று. எந்த அளவிற்கு மிக ஊன்று இந்த விஷயங்களை கவனித்திருந்தால் இதே பாகவதத்தினுடைய முதல் செயலை ராமாயணத்தினுடைய காப்புச் செயலாக வைத்திருப்பார். உலக சேவகன் ஷாமல்தாஸ். ஹரே.